அதிகாலையில் அன்பருடன்.
ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது அங்கே, ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட எவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இருக்கிறார். அதைரியத்தை மேற்கொள்ளும்படி இந்த அதைரியம் எப்படி வருகிறது என்பதை நாம் முதலாவது அறிந்திருக்க வேண்டியது அவசியம். தேவனையும் அவருடைய வார்த்தையையும் நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக நம்முடைய சுற்றுச்சூழலையும் நாம் வைக்கப்பட்டுள்ள சூழ்நிலைகளையும் பார்க்கும்போது நமக்கு அதைரியம் உண்டாகிறது. அப்போது நம் கண்கள் நம்முடைய பிரச்சனைகளின் மேல் வைக்கப்படுகிறதே அன்றி அவைகளிலிருந்து, அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கிறவர் மேலே நம்முடைய கண்கள் நோக்கமாய் இருக்க முடிவது இல்லை. ஆகவே அதைரியத்தை மேற்கொள்ளும்படி நாம் நம்முடைய கண்களை பிரச்சனைகள் மேலிருந்து எடுத்து கர்த்தர் மேல் அவைகளை பதிக்க வேண்டும். அதனால தான் எபிரேயர் 12:1 நாம் பார்க்கும் பொழுது, இயேசுவையே நோக்கி நாம் நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தில் பொறுமையோடு கூட ஓடக்கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்றாம் வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது, இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். கர்த்தர் இருக்கிறார். கர்த்தராகிய இயேசுவை நோக்கி என்பது அவர் நமக்கு அளித்திருக்கும் வாக்குத்தத்தங்களை நோக்கி பார்ப்பது. நம்முடைய தேவன் சகல விதமான ஆறுதலின் தேவனாய் இருக்கிறார். ஒரு முறை தாவீதுக்கு ஏற்பட்ட பிரச்சனை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது, சிக்லாக்கில் சகலமும் தாவீதுக்கும் அவனோடு இருந்தவர்களுக்கும் விரோதமாக சம்பவித்து கொண்டிருந்த போது அவருடைய வீடு எல்லாமே சுட்டெரிக்கப்பட்டு ஸ்திரீகளும் பிள்ளைகளும் சிறைப்பிடிக்கப்பட்டு ஜனங்கள் எல்லாரும் மிகவும் நெருக்கப்பட்ட போது தாவீது கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அவன் இருண்ட பாதையினோட ஊடாக கடந்து செல்லும் ஒரு சந்தர்ப்பத்தில் தன்னுடைய துன்பத்தை அறிக்கையிடுவதற்கு பதிலாக கர்த்தரின் வெளிச்சம் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன் என்று சொன்னான். அதே போல நாமும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நமக்கு வருகிற இந்த பிரச்சனையை அதன் மேலே நம்முடைய கண்களை வைக்காம அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் மேலே நம்முடைய கண்களை பதிய வைத்து நாம் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்போம். கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் மாற்றி முடிப்பார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.